இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், உங்களை ஆற்றுகிறார், உங்களை தேற்றுகிறார். நிறைய பேர் வாழ்க்கையில எனக்கு எதுக்கு இந்த தண்டனை, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு தான் இந்த வீடியோ. பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. நிச்சயமாகவே இந்த தண்டனையிலிருந்து, அந்த தண்டனை ஏன் வந்தது, அது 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 எப் அது எப்போ போகும், அந்த தண்டனை எதுக்குன்றத இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் தேவனை துதிக்க ஆரம்பிப்பீர்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு பையன் வந்து என்ன பண்றான், ரோட்ல இருந்து சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான். அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுவார், அவனை போய் அடிக்க மாட்டார், அவனை திட்ட மாட்டார். அவர் என்ன சொல்லுவார், அதை ரகசியமாக பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அவங்க அப்பாட்ட வந்து, எப்பா அந்த மாதிரி உன் பையன் வந்து நான் பார்த்தேன் சிகரெட்டு குடிக்கிறான்னு சொல்லுவார். அப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே தகப்பன் என்ன செய்வார், நல்லா கண்டிக்கிற தகப்பனாக இருந்தால் நல்லா பெல்ட் எடுத்து விளாசுவார், இல்லை அடிப்பார், இல்லை தாயாக இருந்தால் கூட நிச்சயமாக கண்டிப்பாங்க. தகப்பன் அதுக்கு உத்தரவாதி. அவர் தான் அந்த பிள்ளைங்களை நல்லா கண்டித்து இந்த விஷயத்தில் திருத்துவார். அப்படி அடிக்கிறதுனால அந்த பையனுக்கு என்ன இந்த தண்டனை கொடுக்குறாரு, அடிக்கிறார். அப்புறம் அவனை பிடிச்சி என்ன பண்ணுறாரு, இனிமேல் வெளியவே போகக்கூடாதுடா, ஒரு நாள் முழுக்க நீ உள்ளேயே கடைன்னு சொல்லி அவனை கொண்டுட்டு போய் ரூம்குள்ளே போட்டு மூடுறாருன்னு வச்சுக்கிங்க. இந்த தண்டனையெல்லாம் அடித்த அடியில் அவன் ஏங்கி ஏங்கி அழுகுறான், ரொம்ப கஷ்டப்படுறான், சில இடங்கள்ல காயங்கள் கூட படுது. அப்புறம் அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிடுறாரு. அவனை ரூம்குள்ளே போடு, இன்னைக்கு அவன் எங்கேயுமே வெளியே போகக்கூடாது அப்படின்னு அடைச்சி உள்ளே போட்டு போயிடுறாரு. சாயந்தரமாக அவர் வேலை விட்டு வர்றாரு. ஆனால் அந்த தகப்பனோட இருதயம் முழுக்குமே ஆஃபீஸில் அன்றைக்கி ஓடவே இல்லை. என்னன்னா, ஐயோ என் பிள்ளைய நான் அடிச்சிட்டனே, ரொம்ப நான் வந்து அடிச்சிட்டனே, என் பிள்ளைய கதற கதற அடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி அந்த தகப்பனுடைய இருதயமானது நொறுங்குகிறது. அந்த மகனை காட்டிலும் அந்த இருதயம் நொறுங்குண்டு தவிக்கிறது. அப்போது அந்த தகப்பன் என்ன பண்ணுறாருன்னா, சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போதே அவனுக்கு பிடிச்சமான பலகாரங்களை வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஒரு நல்ல ஒரு அவன் பொழுது போகிறதுக்காக ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தா ஒரு மவுத்தார்கன் கொடுங்க அப்படின்னு வாங்கி கொடுங்கப்பான்னு. அப்போ அவர் நினைக்கிறார், நம்ம பிள்ளை கேட்குறத வாங்கி கொடுக்காத வாங்கி கொடுக்கலையோ அப்படின்னா அவன் ஆசைப்பட்டதை அந்த மவுதார்கன் வாங்கிட்டு அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் பையன் உள்ள ரூமில் அடித்து அம்மா போட்டு அவன் அப்பா போட்டு மூடினதுனால அது உள்ளே போய் தூங்கிக்கிட்டு இருக்கான். அதாவது வேதனையில் அழுது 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 அவனால் முடியாமல் தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ போய் அப்பா கதவை தட்டி கதவை திற அவர் அவர் கதவை திறந்து உள்ளே போயிட்டு முதல்ல என்ன செய்கிறாருன்னா, தகப்பன் பிள்ளையை கட்டி பிடித்து அவர் தான் அழுகிறார். அந்த தகப்பனுடைய பாசத்தை பார்த்தீங்களா?
இதுபோல்தான் பிரியமானவர்களே, நம்முடைய பரம தகப்பன் நம் வாழ்க்கையில் அவர் அனுமதித்த, பிசாசு இல்ல அனுமதித்த, அவர் கொடுக்கிற சில தண்டனைகளை நாம் திருந்தும்படியாய் அவர் கொடுக்கிறார். அவர்தான் நம்மளை அடிக்கிறார், அவர்தான் காயம் கட்டுகிறார். போகும்போதே அந்த பையனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே பார்க்குறாரு, ஐயோ என் பிள்ளை உடம்பெல்லாம் இப்படி இருக்கேன்னு ஒரு ஆயின்மெண்ட் எடுத்து வாங்கிட்டு வந்து திருப்பி போய் வாங்கிட்டு வந்து மெடிக்கல் ஷாப்பில் அந்த பையனுக்கு அந்த உடம்புல இருக்கிற ஆயின்மெண்ட்டை தடவுறார். அவனை கட்டி பிடிச்சு அழுகிறார். வேண்டாயா, இனிமேல் இந்த விஷயம் உனக்கு வேண்டான்னு. அவன் தகப்பனுடைய அந்த தண்டனையை அவன் அனுபவிச்சவன் இப்பொழுது அன்பில் அவன் திருந்துறான். பிரியமானவர்களே, அவன் தகப்பனுடைய அந்த அன்புல அவன் திருந்துறான். ச்சே, இவ்வளவு நம்ம அப்பா நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறாரு, நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, நம்ம வந்து இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவன் அந்த பழக்கத்திலிருந்து மாறுகிறான். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் நமக்கு என்ன தண்டனை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறீங்க ஆண்டவர்? உங்க வாழ்க்கையில என்ன தண்டனை கொடுத்துட்டாரு? அவங்க உங்க வாழ்க்கையில நம்ம சொல்லலாம், இது எனக்கு தேவன் கொடுத்த தண்டனை. உண்மை, நானும் தான் சொல்லியிருக்கேன், இது தேவன் கொடுத்த தண்டனை. ஆனா அந்த தண்டனை எதற்கு என்றால் நம்மை சிட்சித்து அவரோடு சேர்த்து கொள்வதற்கு. ஹல்லேலூயா. என்ன சொல்றது, ஒரு டீச்சர் இருக்கிறாங்க. அந்த டீச்சர் பிள்ளைக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைக்கு தண்டனை கொடுக்கறது எதற்காக? அவ மேல உள்ள வெறுப்புலையா? அந்த பிள்ளைக்கு அடித்து படு பட்னி போடணும், நீ முட்டிக்கால் போடு, சாப்பிடக்கூடாது, எழுதி காட்டு, பத்து முறை எழுது, பதினஞ்சு முறை எழுது அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற தண்டனையெல்லாம் எதற்கு பிரியமானவர்களே? பிள்ளைகளின் நன்மைக்கு. எந்த டீச்சரும் பிள்ளைய வந்து அவ கொடுக்குற அந்த தண்டனை என்பது அந்த பிள்ளைகளின் நல்வாழ்வுக்கு தான். அதை இந்த உலகத்துல இருக்கிறவங்க இப்ப புரிந்து கொள்ளாத படிக்கு பிள்ளைக்கு டீச்சரானவங்க பிள்ளைக்கு தண்டனையே கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவுல வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு சில டீச்சர் கோபத்துல அடிச்சிருக்கலாம், தப்பு பண்ணியிருக்கலாம், ஏதோ ஆயிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், அதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க பெரம்பைய கையில எடுக்கக்கூடாது. அவனே சொல்றான், ஏய் ரூல் வந்துருச்சாண்டா, மிஸ் எல்லாம் நம்மளை அடிக்கூடாது. இன்னும் பெரிய பையன் சொல்லுவான், அடிக்கூடாதுன்னு ரூல் இருக்குல்ல, தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்பான். நம்ம திட்டுனோம்னாலே கேட்பான். அப்போ இப்படியாய் அது என்ன ஆகும்? சீர்கெட்டு போகும். அதுக்கு கொம்பு சீவி விட்டது மாதிரி அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில சீர்கெட்டு போயிடும். ஒருத்தர் கூட ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு, இன்றைக்கு பெரம்பல ஆசிரியரிடம் யார் அடி வாங்கி திருந்தலையோ அவன் நாளைக்கு போலீஸ்ட போய் அடி வாங்கி அவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையை ஒன்று நான் வாசித்தேன். அது எத்தனை உண்மை? உண்மைதான். சிலர் வாழ்க்கையில அப்படி நடக்கும், எல்லார் வாழ்க்கையில அப்படி கிடையாது.
இப்பொழுதும் இந்த ஒரு காரியம் நமக்கு தேவன் கொடுக்கிற நாம் நினைக்கிற அந்த தண்டனை, அந்த அது தண்டனை இல்லை, சிட்சை. தண்டனைக்கும் சிட்சைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? சிட்சை என்பது நம்மளை நம்மளை வந்து இப்போ ஜெயிலில் வந்து தண்டனை கொடுக்குறாங்கன்னா உனக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க, ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்து தண்டனை. சிட்சைன்றது என்னன்னா சிட்சித்து தன்னோடு சேர்த்து கொள்வது. அடிக்கிறது, அடிச்சுட்டு அதுக்கு இவங்களே காயம் கட்டுறது, அதுதான் சிட்சை. இந்த சிட்சை எதுக்குன்னு சொன்னா நல்லது நடக்கிறதுக்காக. அந்த தண்டனையானது அந்த பிள்ளையை மாற்றும், குடும்பத்துல நல்லது வரும்ன்றதுக்காக. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம் தேவன் நமக்கு கொடுத்த தண்டனைக்காய் நம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? உண்மையிலேயே நம் சிறையிருப்பு மாறும். சிறையில இருக்கிறோம், ஒரு தண்டனையில மாட்டிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்றதுன்னு தெரியல, போற வழி தெரியல, ஏன் எனக்கு இந்த தண்டனைன்னு தெரியல. ஆனால் ஒரு நாள் இது மாறும். அப்ப நம்ம இன்னைக்கு அதற்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செலுத்தி தேவனை நாம் துதிக்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமாகவே அந்த சிட்சையின் பலனை நாம் அனுபவிப்போம். எரேமியா எபிரேயர் ஆறாவது அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனத்துல சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி கர்த்தர் அவர் தான் நம்மளை அடிக்கிறாரு, அவர் தான் நம்மளை காயம் கட்டுறாரு, அவர் தான் நம்ம நம்மளை வந்து நமக்கு தண்டனை கொடுக்குறாரு, அவர் தான். ஆனா திருப்பி என்ன செய்யறாரு? நம்மை தேற்றுகிறார். <laughs> அதனால கவலைப்படாதீங்க. சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்பா அம்மா கூட அப்பா அம்மா அடிச்சு அடிச்சாங்கன்னா, எனக்கு கூட சின்ன பிள்ளையில அந்த மாதிரி என் பையன் பண்ணியிருப்பான். ஓங்கி அடித்தவொடனே அந்த குழந்தை ஓடி வந்து நம்ம மேலேயே விழுகும். அதாவது இந்த தண்டனை என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி நான் அடிக்கிறேன்னா வெளியே ஓடாது. சிலர் தான் வெளியே ஓடிடும். ஆனால் அடிக்கிறது என்ன பண்ணும், நம்ம மேலேயே வந்து நம்மளை கட்டி பிடிச்சிக்கிடும் ஓன்னு. அப்போ நமக்கு வந்து மன இல இலகாதா? ஸோ இன்றைக்கு பிரியமானவர்களே, திரும்புவோம், தேவனிடத்துல திரும்புவோம். அடிக்கிறவனும் அவரே, காயம் கட்டுகிற அவரே. அந்த அந்த சிட்சித்து நம்மை தம்மோடு சே நம்ம ஒருவேளை தூரத்தில் இருக்கலாம், தேவனை இன்னும் நெருங்கி சேரும்படியாய் சில உபத்திரவங்கள் வர்றது அதுக்கு தான், சில தண்டனைகள் கொடுப்பது அதுக்கு தான். நான் இன்னும் தேவனை துதிக்க வேண்டும், இன்னும் நாம் வேதம் வாசிக்க வேண்டும், இன்னும் ஜெபிக்க வேண்டும். சிலர் தண்டனை வந்த உடனே ஃபுல்லாக விலகி போயிடுவாங்க, அது தவறு. ஆனாலும் ஆண்டவர் எப்பொழுது வருவீர்கள் என்று காத்து கொண்டிருப்பார். அன்றைக்கு அந்த மனம் திரும்பின அந்த மைந்தன் திரும்பி தே அப்பா இடத்துல போகும்போது மோதிரத்தை போட்டு அவனை கட்டி பிடித்து புது ட்ரெஸ்ஸு கொடுத்தது போல இன்றைக்கும் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் இந்த தண்டனை எனக்கு ஏன்னு சொல்லி நீங்கள் மனம் தூ திரும்பி திரும்பி உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் நீங்கள் பழைய நிலைமைக்கு போயிருந்திருக்கலாம். அவர் உங்களுக்கு நீங்கள் திரும்பி வாருங்கள், உங்கள் கையில் முத்திர மோதிரத்தை போடுறார். ஆமேன். திருப்பி நீதியின் சால்வையை போடுகிறார். சமாதானம் என்ற பாதரட்சையை உங்களுக்கு போடுறாரு. உங்களை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, வாருங்கள், திரும்பி வாருங்கள், தண்டனை மாறும். சீக்கிரமாய் சாட்சி சொல்வீர்கள். <laughs> இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you.